முடிவுக்கு முன் இந்த பகுதியில் ஒவ்வொரு வாரமும் கடைசி காலத்தினுடைய அடையாளங்களாக சில காரியங்களை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அதே போல் கடைசி காலத்தில் நாம் வெறும் சயின்ஸ் அண்ட் ஃபேக்ட்ஸ், அதாவது உலகத்தில் நடக்கிற சம்பவங்களை மட்டும் பார்க்கக்கூடாது, சபையில் நடக்கிற சம்பவத்தையும் பார்க்கணும். இந்த கடைசி வாரத்தில் அதை குறித்து தான் நான் உங்களோட கூட பேச விரும்புகிறேன். கடைசி காலங்களில் சபையில் கொடிதான காலங்கள் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்பொழுது ஒரு சிலர் எழும்பி சபையை மோசம் போக்குவார்கள் என்றும் வசனம் சொல்லுகிறது. 2 தீமோத்தேயுவின் புஸ்தகத்துக்கு பவுல் எழுதும் போது 3ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில், மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு நிறைய விஷயத்த ஒரு லிஸ்ட் பண்றார். அது ஒன்று. இன்னொன்று 2 பேதுருவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் கடைசி நாட்களில் வரக்கூடியதான ஒரு காரியங்கள் இருக்கு. அதில் கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள் கள்ள போதகர்களும் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கேதுவான வேத பொருட்களை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக் கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள். இப்போ இந்த தீர்க்கதரிசிகளையும் கள்ள போதகர்களையும் அறிந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம். காரணம், எபேசு சபையை பார்த்து கர்த்தர் சொல்லும் போது, அப்போஸ்தலர் என்று சொல்லியும் அப்போஸ்தலர்கள் அல்லாதவர்களை நீ சோதித்து கண்டறிந்ததை அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். யார் அப்போஸ்தலன் யார் அப்போஸ்தலன் இல்லை அப்படிங்கிறத சபை கண்டுபிடிக்கணும். இன்னொரு இடத்துல பவுல் எழுதும்போது சொல்றாரு, தீர்க்க தரிசனங்களை ஆராய்ந்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? புலமானது வரும் அப்படின்னு அர்த்தம். அப்போ சபையினுடைய மிக முக்கியமான வேலைகளில் ஒன்று எது நல்லது எது கெட்டது என்பதை தெரிந்து கொள்ளணும். இப்பொழுது ஜனவரி மாதம் வரப்போகிறது. அநேக தீர்க்கதரிசிகள் எழும்புவார்கள். அதில் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்புவார்கள். இந்த நல்ல தீர்க்கதரிசிகளுக்கும் கள்ள தீர்க்கதரிசிகளுக்கும் உள்ளதான வித்தியாசத்தை அறிந்து கொள்ள வேண்டியது சபையினுடைய கடமை. கண்டுபிடிக்க வேண்டியது உங்களுடைய வேலை. ஒவ்வொரு முறையும் நீங்கள் எல்லாரையும் நம்புகிறீர்கள், எல்லா தீர்க்க தரிசனங்களையும் நம்புகிறீர்கள். இந்த தீர்க்கதரிசிகள் சொல்லுகிறதெல்லாம் நிறைவேறுகின்றனவா என்று கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கணும். ஒரு தீர்க்க தரிசனத்தை நடக்குதா நடக்கலையாங்கிறத வச்சு டிசைட் பண்ணக்கூடாது. எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய எத்தனையோ வகைகள் இருக்குது. அவர்கள் சொல்லுகிறதுல கூட பாதி நடக்கிறது. அதனால அவர்கள் எல்லாரும் தீர்க்கதரிசிகள் ஆகிவிட மாட்டார்கள். ஒரு தீர்க்க தரிசனத்தினுடைய குவாலிட்டி என்ன, ஒரு தீர்க்க தரிசனத்தினுடைய மிக முக்கியமான தன்மை என்னவென்று சொன்னால், வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, சபையின் பக்தி விருத்திக்கு ஏதுவாக தீர்க்க தரிசனம். தீர்க்க தரிசனம் என்பது உங்கள் பக்தி விருத்திக்கு ஏதுவாக இருக்கிறதா, உங்கள் ஆசை இச்சைகளை தூண்டக்கூடியதாக இருக்கிறதா? இங்க அவர் சொல்றாரு பாருங்க, 2 பேதுருவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் 2வது வசனம், அவருடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள், அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும், பொருளாசை உடையவர்களாய். இவங்களுடைய தீர்க்க தரிசனங்கள் பொருளாசை பத்தினதாக இருக்கும், உங்கள் பொருளாசையை தூண்டக்கூடியதாக இருக்கும். இந்த வருஷம் உனக்கு இப்படி ஒரு பொருள் கிடைக்கும், இப்படி ஒரு அருள் கிடைக்கும்னு சொல்லி உங்களை தூண்டக்கூடியதாக இருக்கும். ஆனால் பக்தி விருத்திக்கு ஏதுவாக இருக்கிறதா?
உங்கள் பக்தியை கர்த்தருக்குள் விருத்தி பண்ணக்கூடியதாக இருக்கிறதா? சுத்திகரிக்கக்கூடியதாக இருக்கிறதா? உங்கள் குற்றங்களை கண்டித்து உணர்த்தக்கூடியதாக இருக்கிறதா? தீர்க்கதரிசியினுடைய வேலை என்ன? உங்களை கண்டித்து உணர்த்துதல். அது இருக்குதா? அதைத்தான் நீங்க ஆராய்ந்து பார்க்கணும். தீர்க்க தரிசனத்தை நாடி தேடுகிறது இந்த காலத்தில் ஒரு ஃபேஷனா மாறிடுச்சு. அதுவும் ஜனவரி மாதம் அடுத்த வாரத்தில் உங்களுக்கு நிறைய தீர்க்க தரிசனங்கள் வரும். நல்லவர்களும் வருவார்கள், பொல்லாதவர்களும் வருவார்கள். நல்ல தீர்க்க தரிசனம் வரும், கள்ள தீர்க்க தரிசனமும் வரும். இதில் நலமானது எது என்பதை சோதித்து கண்டுபிடிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. ஒவ்வொரு ஜனவரி மாதம் ஒவ்வொரு வருஷமும் இது ஒரு பெரிய பிரச்சனையா போயிட்டே இருக்குது. ஒவ்வொரு சம்பவங்கள் வரும்போது இந்த தீர்க்க தரிசனங்கள் ஒரு பிரச்சனைக்குரிய விவாத பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு சாரார் தீர்க்கதரிசிகள் கெட்டவர்கள் என்று சொல்லுகிறார்கள், ஒரு சாரார் அவங்க நல்லவங்க தான், ஏதோ தப்பா போச்சு அப்படின்னு சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தீர்க்கமும் சரி தீர்க்கதரிசியும் சரி ஜனங்களின் பக்தி விருத்திக்கு ஏதுவாக இருக்க வேண்டும். ஜனங்களின் ஆசை இச்சைகளை தூண்டக்கூடியதாக இருக்கக்கூடாது. ஜனங்களை ஒரு எதிர்பார்ப்புக்கு நேராக நடத்தக்கூடாது. ஜனங்களை எதிர்காலத்தை நம்பி அவர்களை அதை நோக்கி ஓட வைக்கக்கூடதாக இருக்கக்கூடாது. ஜனங்களை இயேசுவை நோக்கி திருப்பக்கூடியதுதான் தீர்க்க தரிசனம். இப்பொழுது தீர்க்க தரிசனம் என்பது என்ன? உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடியதான ஒரு ஆசீர்வாதத்தின் திறவுகோலை போல மாறி இருக்கிறது. ஆனால் வேதத்தை பொறுத்த வரைக்கும் தீர்க்க தரிசனம் என்பது ஆசீர்வாதத்தின் திறவுகோல் அல்ல. தேவனோடு கூட இணைக்கக்கூடியது, தேவனோடு கூட சஞ்சரிக்க வைக்கக்கூடியது, குற்றத்தை கண்டித்து உணர்த்தக்கூடியது, உங்கள் பாவ அழுக்கை நீக்கக்கூடியது, யாராயிருந்தாலும் தைரியமாய் சொல்லக்கூடியதுதான் தீர்க்க தரிசனம். இன்னைக்கு கடைசி காலத்துல தீர்க்க தரிசனம் என்பது ஒரு கேலி பொருளாக மாறி போய்விட்டது. தீர்க்க தரிசிகள் எல்லாம் தலைகுனிந்து நிற்கிற காலகட்டமாய் மாறி இருக்கிறது. அதற்கு காரணம் என்ன? உங்களுக்குள் இருக்கிறதான இந்த தீர்க்க தரிசன ஆசை, என்ன நடக்கும் ஏது நடக்கும் தெரிஞ்சுக்கிற ஆசை. நான் சொல்லுகிறேன், தீர்க்க தரிசனம் என்பது இந்த வருஷத்துல என்ன நடக்கும் என்பதை உங்களை அலைய வைப்பதல்ல. அது சொல்லாவிட்டாலும் நடக்கத்தான் போகிறது. 12 மாசத்துக்குள்ள என்ன ஒரு விஷயம்? 10 மாசத்தில் குழந்தை பிறக்கும் என்பது நிதர்சனம். அது 10 மாசத்தில் பிறக்கத்தான் போகிறது. அது என்ன குழந்தையா இருந்தால் என்ன? அதுக்குள்ள தெரிந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீர்கள்? மாறி பிறந்தால் என்ன பண்ண போகிறீர்கள்? குழந்தையை தூக்கி குப்பத்தொட்டியில் போட்டு விடுவீர்களா? தீர்க்க தரிசனம் என்பது என்ன? உங்களுக்கு தேவையானதை உணர்த்தக்கூடியது, பக்தி விருத்திக்கு ஏதுவாக. திருப்பியும் சொல்லுகிறேன், தீர்க்க தரிசனங்களை ஆராய்ந்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு எச்சரிப்பாய் சொல்லி முடிக்கிறேன். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு முடிவுக்கு முன் நிகழ்ச்சி உங்களை சந்திக்கிறேன். God bless you.